நான் உங்கள் அன்பரசன். குடிக்கிற தண்ணி, இந்த குடிக்கிற தண்ணி குடிக்கலாமா வேணாமான்றதான் பிரச்சனையே இப்போ தங்க வயல்ல. கேஜிஎஃப் ஃபுல்லா குடிக்கிற தண்ணி, குடிக்கிற தண்ணியே இல்லை இப்போ. அது பசங்களுக்கு பல விதமான நோய், முடி கொட்டுது சின்ன பிள்ளைங்களுக்கு. என்னடான்னு பார்த்தா தண்ணி சரியில்லை, இதுதான் உண்மை. வேத்தமால வாட்டர் நம்மளுக்கு வந்து இருந்துச்சு நூத்தி ஐம்பது வருஷம். அதுவே பியூரிஃபை வாட்டர் சாண்டேர்கான் கம்பெனி போட்டது. இன்னைக்கு அங்கிருந்து வர பழுப்பு உண்மையிலே இல்லை. அது யாரோ ஒரு நல்லவன் புண்ணியவன் எல்லாத்தையும் தூக்கிட்டான். இப்ப கனெக்ஷனே இல்லை. சரி, என்னடான்னு பார்த்தா பிஜிஎம்எல் தண்ணியே இல்லை, வேத்தமான தண்ணியே இல்லை. சரி, டேங்கர் தண்ணி குடிக்கிறோம். இதனால என்ன நடக்குது? முனிசிபாலிட்டி பார்க்கணும். இல்ல அந்த ஏரியா இருக்கிற கவுன்சிலர் என்ன பண்ணணும்னு சொன்னா, T D S meter for water செக்கிங்னு சொல்றாங்க. டிடிஎஸ் மீட்டர் மிஷின், இந்த மிஷின் வந்து முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய். தயவு செய்து எவ்வளோ செலவு பண்றோம் நம்ம, வீட்டில் ஒரு மிஷின் வாங்கி பா- போடுங்க. அப்பதான் தெரியும் நம்ம குடிக்கிற தண்ணி குடிக்கலாமா வேணாவான்னு. என்ன நிலைமை பாரு, கிட்னி ப்ராப்ளம், வேற வேற பிரச்சனை ஆயினுக்குது. One fifty to two hundred, one fifty to two hundred அதுதான் குட் ரெண்டாம். Three hundred and five hundred not good for drinking. Three hundred மேலே போனா not good for drinking. இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை வந்து தண்ணி கூட பைதனா ஒரு மாறி நிக்குது. இது வந்து முழு முழுக்க முழுக்க மாவட்ட கலெக்டர், அதிகாரிங்க, பொறுப்புல இருக்கிறவங்க கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து நான் சாதாரணமா சொல்ல, இதை ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர போறேன் நான் இன்னைக்கு. என்ஐஆர்எம்ல பன்னெண்டு இடத்துல ரீசர்ச் பண்ணாங்க வாட்டருக்கு. போய் பாருங்க, என்ஐஆர்எம்ல போய் ராஜன் பாபு சார் கேட்டு பாருங்க, தண்ணியுடைய நிலைமை என்னன்னு அவர் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லுவாரு. பன்னெண்டு இடத்துல ரீசர்ச் பண்ணி அவர் எல்லாத்தையும் அந்த ரிப்போர்ட்டை வச்சிருக்காரு என்ஐஆர்எம்ல. கெனி தண்ணின்னு சொல்லுவோம். அந்த கெனி தண்ணி குடிக்கும்போது ஒன்றும் ஆகல நம்மளுக்கு. இனி என்னன்னு பார்த்தா முடி கொட்டுறது, பல விதமான நோய் காரணம் தண்ணி. தண்ணி தண்ணி இல்லாதனால பல பிரச்சனை தங்கவயல் மக்களை அவதி பண்ணாங்க, நோயாளியா மாறினுக்கிறாங்க. பொறுப்புல இருக்கிறவங்க பொறுப்பா குடி தண்ணீர் விநியோகம் பண்ணுன்றது என்னுடைய வேண்டுகோள்.